அனைவருக்கும் வணக்கம். காலையில் வீட்டிலிருந்த தந்தைக்கு இரண்டு கடிதங்களும் வந்திருந்தன. ஒன்று அவர் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த மகளுடைய DNA report. மற்றொன்று அழகாக குண்டு குண்டாக அவருக்கு நன்கு பழக்கப்பட்ட கையெழுத்தில் முகவரி எழுதப்பட்டிருந்தது. ஊட்டி கான்வென்ட் ஹாஸ்டலிலிருந்து எழுதப்பட்டிருந்த கடிதத்தை தான் முதலில் அவர் பிரித்து படித்தார். அது அவருடைய மகள் எழுதிய கடிதம். அன்புள்ள அப்பா, 15 வயது நிரம்பிய மகள் திவ்யாவிடமிருந்து கடிதம் வந்திருந்தது. ஆர்வத்துடன் தொடர்ந்து வாசிக்கவும் ஆரம்பித்தார். அப்பா, இனிமேல் உங்களை உரிமையோடு அப்பா என்று என்னால் அழைக்க முடியுமோ தெரியாது. ஆனால் நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கும் DNA report உங்கள் கையிற்கு வரும் முன் எனக்கும் உங்களுக்கும் இடையே இருந்த உறவை பற்றி மனமிட்டு நான் பேச விரும்புகிறேன். அப்பா என்றால் பாசம், அப்பா என்றால் அன்பு. எனக்கு எல்லாமுமாய் நீங்கள்தான் இருந்திருக்கிறீர்கள். அம்மாவின் அலட்சியமும் அசட்டையும் உதாசீனமும் என்னை அம்மாவிடமிருந்து தூர விலகி போக வைத்திருந்தாலோ என்னவோ தெரியவில்லை, உங்கள் மீது அதிகம் ஈடுபாடு கொள்ள வைத்தது. அன்பையும் பாசத்தையும் என் இதயத்தில் விதைத்துவிட்டு உங்கள் இதயத்தை மட்டும் எப்படியப்பா உங்களால் கல்லாக்கி கொள்ள முடிந்தது? அம்மாவிற்கும் உங்களுக்கும் இடையே ஏற்பட்ட மனஸ்தாபம் பூதாகரமாக வளர்ந்து இப்படி விவாகரத்தில் முடியும் என்று நான் கனவிலும் நினைத்து பார்க்கவில்லை. இவளுக்கு அப்பா நீங்கள் இல்லை என்று அம்மா ஆவேசமாக கத்தி கூச்சல் போட்ட போது கூட நான் அதை பெரிதுபடுத்தவில்லை. ஆனால் நீ என் பெண்தானா என்று கேள்விக்குறியோடு என்னை நீங்கள் நிமிர்ந்து பார்த்தீர்களே, அதை தான் என்னால் தாங்க முடியவில்லை அப்பா. பெற்றோருக்குள் ஏற்படும் பிரச்சனைகளால் பிஞ்சு மனங்கள் எப்படியெல்லாம் பாதிக்கப்படுகின்றன என்பதை ஏன் தான் பெற்றவர்கள் உணர்ந்து கொள்ள மறுக்கிறார்களோ தெரியாது. என் எதிர்காலத்தை நினைக்க எனக்கே பயமாக இருக்கிறது. எல்லோர் பார்வையிலும் நான் ஒரு கேள்விக்குறியாக தெரிகிறேன். என்னை பொறுத்தவரை எனக்கேற்பட்ட இந்த பாதிப்பு ஒரு மாறாத ரணமாய் என் மனதில் பதிந்து விட்டது. அப்பா, கடைசியாக உங்களிடம் ஒரு வேண்டுகோள். விஞ்ஞானம் முன்னேறிவிட்டது. அம்மா சொன்னது உண்மை என்றால் DNA report வந்ததும் நான் உங்கள் பெண் அல்ல என்பதும் நிரூபணமாகிவிடும். அந்த நிமிடமே நான் உங்களை விட்டு அந்நியப்பட்டு விடுவேன். அப்படி ஒரு நிலைமை ஏற்படும் முன் கடைசியாக ஒரு முறை உங்களை சந்திக்க நான் விரும்புகிறேன். எனக்கென்னவோ உங்கள் தோளில் முகம் புதைந்து மனதில் இருப்பதையெல்லாம் உங்களிடம் அழுது கொட்டி தீர்க்க வேண்டும் போல் இருக்கிறது. உங்கள் பிடிவாதத்தை கைவிட்டு என்னை பார்க்க ஒரே ஒரு முறையாவது வருவீர்களா? அந்த கடிதத்தை வாசித்ததும் அவர் இடிந்து போய்விட்டார். கணவன் மனைவி பூசல் காரணமாக ஒன்றும் அறியாத குழந்தை வீணாக தண்டிக்கப்படுகிறாளே என்றும் நினைத்தார். விவாகரத்து கோரும் அளவிற்கு அவர் என்னதான் தப்பு செய்தார்? கல்யாணமான புதிதில் அவருக்கு ஏற்ற மாதிரி நடந்து கொண்ட மனைவி காலப்போக்கில் தன் சுயரூபத்தை காட்டவும் தொடங்கினாள். சிறிது சிறிதாக அவர்களுக்குள் தொடங்கிய பிரச்சனை குழந்தை பிறந்த பின்பும் தொடர்ந்து விஸ்வரூபம் எடுத்தது.
அவனிடம் பணம் இருந்தது. அவளிடம் அழகும் இளமையும் இருந்தன. அவளது விருப்பம் இல்லாமல் அவளது குடும்பத்தின் நிர்பந்தம் காரணமாக தான் இந்த கல்யாணம் நடந்தது என்பது அவளாக சொல்லும் வரை அவருக்கே தெரியாது. ஆனாலும் தனது குடும்ப சூழ்நிலையை மனதில் கொண்டு அவரிடம் உள்ள வசதிகளை அனுபவிப்பதற்காக அவளும் இவ்வளவு காலமும் மௌனமாக அவரோடு ஒத்தும் போகியிருந்தாள். உனக்கு விருப்பம் இல்லாமலா இந்த கல்யாணம் நடந்தது? ஆமா, என்னை ஒரு பெண்ணாக யாருமே மதிக்கல. உங்களுடைய பணத்தை குறிவைத்து என் ஆசைகளை, என் காதலை, கடந்த காலத்தை எல்லாவற்றையுமே எங்கள் அப்பா அடமானம் வைத்து விட்டாரே. அவள் விசும்பி விம்மலாய் வெடித்தாள். எது காதலா? ஆமாம், காதல்தான். என் காதலனை திருமணம் செய்ய போவதாக நினைத்துதான் அவனோடு நான் நெருங்கி பழகினேன். ஆனால் விதி நான் உங்கள் உருவத்தில் வந்து விளையாடிவிட்டதே. இனிமேலாவது எனக்கு விவாகரத்து மூலமாக விடுதலை கொடுங்கள். அப்போ இத்தனை காலமும் என்னோடு வாழ்ந்ததெல்லாம் வாழ்ந்தது இந்த மீனாவோட உடம்பு மட்டும்தான், மனசல்ல. இனியும் போலியாக என்னை நானே ஏமாற்றிக்கொண்டு உங்களோடு வாழ என்னாலும் முடியாது. எனக்கு இந்த நரகத்தில் இருந்து விடுதலை வேணும் என்றாள் மனைவி. பிரிஞ்சு போவதுதான் வேண்டும் என்றால் அதை யாராலும் தடுக்க முடியாது. ஆனால் நம்ம பெண்ணோட கதி என்றார் அவர். நம்ம பொண்ணா? யார் சொன்னது அவ உங்க பெண் என்று? நீ என்ன சொல்கிறாய்? ஆமாம், திவ்யாவிற்கு அப்பா நீங்கள் இல்லை. இந்த பார், நம்ம குடும்ப வாழ்க்கையோட நீ விளையாடாத. நான் விளையாடலை, ஆனால் அதுதான் உண்மை. இடி ஒன்று தாக்கியது போல அவர் அதிர்ந்து போனார். அப்போ திவ்யா என்னோட பெண் இல்லையா? இல்லை, பொய். என்னை நீ அவமானப்படுத்த பொய் சொல்ற. பிரியணும்னா பொய் தொலை. எதுக்காக இப்படி என்னை சித்திரவதை பண்ற? இப்போ திவ்யா உங்க பொண்ணு இல்லைன்னு நிரூபிக்கணும் இல்லையா? கடவுளே, நிரூபிச்சு காட்டுறேன். லீவுக்கு வந்த திவ்யாவை கட்டாயப்படுத்தி பரிசோதனைக்கும் உட்படுத்தியிருந்தாள். தற்போது மகள் எழுதிய அந்த கடிதத்தை படித்த பிறகு தன்னுடைய மகளை பார்ப்பதற்காக அவர் ஹாஸ்டலுக்கு வந்திருந்தார். ஹாஸ்டல் விருந்தினர் அறை வாசலில் எதிர்பாராமல் அவரை கண்டதும் ஒரு கணம் திகைத்து போய் நின்றாள் திவ்யா. அப்புறம் சமாளித்து கொண்டு, நான் உங்களுக்கு ஒரு கடிதம் போட்டேனே, கிடைத்ததா என்றும் கேட்டாள். கிடைச்சதுமா. டிஎன்ஏ ரிப்போர்ட் இன்னும் வரலையா? வந்துடுச்சுமா. வந்துடுச்சா? அவள் முகத்தில் ஏமாற்றமும் அதே நேரத்தில் அதன் முடிவை அறிந்து கொள்ளும் தவிப்பும் தெரிந்தன. நினைச்சேன், நீங்கள் தயங்கி நிற்கும் போதே உங்களுக்கு உண்மை தெரிஞ்சிருக்கும் என்று நினைச்சேன். தெரியுமா? அப்போ அம்மா சொன்னது அத்தனையும் உண்மைதானா? இல்லைம்மா, அம்மா சொன்னதில் உண்மை இல்லை. அம்மாவிற்கு என்னோட வாழ பிடிக்கலை. அதனாலேயே எனக்கு கோபமூட்டி என்னிடமிருந்து விவாகரத்து வாங்க தான் அம்மா அப்படி பொய் சொல்லியிருக்கா. அப்பா, நீங்கள் என்ன சொல்கிறீங்க? டிஎன்ஏ ரிப்போர்ட்டை பார்த்தம்மா, நீ என்னோட பொண்ணு தான். உண்மையாவா? ஆமாம்மா, யார் என்ன சொன்னாலும் நீ என்னோட மகள் தான். அப்பா என அந்த ஒரு சொல்லுக்காகவே காத்திருந்தது போல அவள் பாய்ந்து வந்து அவரை கட்டி அணைத்து மார்பிலேயே முகம் புதைத்து விக்கி விக்கி அழுதாள்.
இன்னும் பெரிதாக நெஞ்சு வெடிக்க ஓலமிட்டு அழவேண்டும் போல அவளுக்கும் இருந்தது. அழாதே அம்மா, அவர் பாசத்தோடு கண்ணீரை துடைத்தும் விட்டார். சற்றென்று அழுவதை நிறுத்தி அவள் அவரை நிமிர்ந்தும் பார்த்தாள். இனிமேல் நான் அழமாட்டேன், எனக்கும் அப்பா இருக்கிறார். அவள் சந்தோஷ மிகுதியால் அவர் கைகளுக்குள் முகத்தை புதைத்து வாய்விட்டு சிரித்தாள். மகளை திருப்திப்படுத்திய சந்தோஷத்தோடு அவர் வீடும் திரும்பினார். வீடு வந்ததும் முதல் வேலையாக பிரித்து படிக்கப்படாத அந்த டிஎன்ஏ ரிப்போர்ட்டை அப்படியே கவரோடு சேர்த்தே கிழித்து குப்பை தொட்டியிலும் போட்டுவிட்டார். மனம் அமைதியாக இருந்தது. இந்த அமைதிக்காக அவர் கொடுத்த விலை கூட அதிகமாக தோன்றவில்லை. மீனா கோரிய விவாகரத்தில் பரஸ்பர சம்மதம் என்று மறு பேச்சுமின்றி கையெழுத்தும் போட்டும் கொடுத்து விட்டார். பதிலுக்கு அவளும் டிஎன்ஏ அறிக்கை முடிவை திவ்யாவிடம் வெளியிடுவதில்லை என்ற வாக்குறுதியும் அளித்திருந்தாள். விவாகரத்து வழக்கு முடிய சிறிது காலம் ஆகலாம். ஆனால் இத்தனை ஆண்டுகளாக அது உங்களுடைய குழந்தை இல்லை என்பதை மறைத்து அவரோடு குடும்பம் நடத்திவிட்டு தற்போது அவரை பிரியும் நேரத்தில் இந்த உண்மையை அவருடைய மனைவி கூறியிருக்காங்க. இதை பற்றியும் தன்னுடைய மகளுக்காக தந்தை செய்த இந்த ஒரு செயலை பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். தந்தையோடைய செயலை பாராட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து நீங்கள் ஃபேஸ்புக்லேயும் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய என்னுடைய பேஜை வந்து லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் சி ஃபர்ஸ்ட் ஆப்ஷனும் சேர்த்தே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மெசேஜ் உடனுக்குடனே வரும். நன்றி, வணக்கம்.